Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு ஒரு மாதத்துக்கு பிறகு திருப்பி வீடியோ போடுறேன். எங்கே போகிறேன்டா கேட்குறீர்கள். இந்த ஒரு மாதம் வந்து இந்த கடை, தொழில், மனுஷி, இந்த அது இது எக்ஸ் ஒய் சட் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மாதம் தட்டை தனியாக போய் இமயமலை சாரலில் ஒரு ஓய்வு எடுத்துகிட்டு வந்தேன் நான். அப்போ அதுக்கு பிறகு இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு வந்து வேலை தொடங்கியாச்சு. என்ன விஷயமெண்டா, வழமை போல் மே மாதம் 18ஆம் தேதி என்ற கடை திறக்க மாட்டோம். வார 18ஆம் தேதி கடை போட்டு, காரணம் மே 18 இன அழிப்பு, தமிழ் இன அழிப்பு நாளண்டால திறக்க மாட்டோம். இந்த முறை வழமை போல் லண்டனில் வந்து மே 18, அதாவது எங்களோட இன அழிப்பு நாள் நடக்கிற இடம் வந்து 18ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு பார்லிமெண்ட் ஸ்கொயர் வழமையாக நடக்கிற இடம் தான். மாவீரர் நாளை நாலு அஞ்சா பிரித்து செய்கிற மாதிரி இந்த முறை இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வையும் 7, 8, 10 பிரித்து செய்கிறாங்க. துலவார் இதையும் விட்டு வைக்க இல்லை. மாவீரர் நாளில் தான் வருமானத்தில் பங்கு போடுறாங்கன்னு பார்த்தா இந்த இன அழிப்பு நாள் நடந்த இதையும் இவை நாலா அஞ்சா பிரித்து செய்ய வழிக்கிட்டாங்க. எங்கே தான் செய்தாங்கன்னா நாங்கள் டவுனிங் ஸ்ட்ரீட் பார்லிமெண்ட்டுக்கு முன்னுக்கு நிகழ்வுக்கு போவோம். இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம், இந்த ஒரு படம் உண்டு எங்கட பொடிகள் கலட்டி காட்டுறேன். எங்கட யாழ்ப்பாணத்து பொடிகள் ஒரு படம் ஒன்று எடுத்துக்கிறாங்க. படத்தின் பேர் வந்து ஊழி. சரியா? இவங்க முதல் ரெண்டு படம் செய்திருந்தவங்க, இது மூன்றாவது படம் செய்கிறாங்க. இந்த படம் வந்து நாளைக்கு, அதாவது 10ஆம் தேதி வந்து அந்த இதில் வந்து ரைஸ்லிப்பில் இருக்கிற ஐபிசின்ற பில்டிங், ஐபிசி இருந்த பழைய ஐபிசி இருந்த பில்டிங்கில் 10ஆம் தேதி வந்து விஐபி ஷோ போடுறாங்க. பிறகு 10ஆம் தேதிக்கு பிறகு எப்படின்னு சொன்னால் 12ஆம் தேதி ஓடியன் சினிமாவில், எங்கெங்கே ஓடியன் சினிமா இருக்கோ யூகேயில், அந்த ஓடியன் சினிமாவில் எங்கட இன அழிப்பு இது வந்து எங்கட காணாமல் போன ஆக்கள்ன்ற ஒரு ஸ்டோரியை வச்சு ஒரு படம் எடுத்துக்கிறாங்க. தயவு செய்து எங்களோட தமிழ் ஆக்கள் தயவு செய்து போய் பாருங்கோ. தமிழ்நாட்டு படத்துக்கு கொடுக்குற முன்னுரிமையை இந்த படத்துக்கும் கொடுங்கோ. நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது. எங்கட படிக்கிற எடுத்த படம் ஒருக்கா போய் பாருங்கோ. நாளைக்கு 10ஆம் தேதி உங்களை ஐபிசி கார்ட ரைஸ்லிப்பில் இருக்கிற ஐபிசி பில்டிங்கில் போடுறாங்க. இந்த இடத்துல வடிவா காட்டுகிற இடத்த. மற்றது வந்து ஓடியன் சினிமாவில் வந்து போடுறாங்க. 12ஆம் தேதி ஓடியன் சினிமாவில் ஓடும். நாளை 10ஆம் தேதி 7 மணிக்கு. இது ரெண்டும் மெயினான விஷயம். ஒரு மாதம் நான் கடையில் இல்லாததால் நான் கடையில் உள்ள வீடியோக்கள் போட இல்லை. ஏனென்றால் ஹாலிடே ஒரு மாதம் எங்கய்யா போனால் அந்த புறம் இமயமலை சாரலில் அந்த புறம் போனோன்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் ஒரு மாதம் ஹாலிடேயில் ரெண்டு போட்டு வந்திருக்கிறேன். வந்து இருக்கிறேன். பாருங்கோ, இந்த கிழமை அங்கே ஆட்டிறைச்சி வந்திருக்குது, மான் வந்திருக்கு, மரை இருக்குது, காட்டுப்பன்றி இருக்குது, ஊராடு இருக்குது, முயல் இருக்குது. முயலெல்லாம் நல்ல பெரிய முயல் பாருங்கோ. இந்த முயல்லாம் மெயினாக காட்டணும்.
நல்ல பெரிய முயல், காட்டு முயல், நல்ல ரத்தத்தோட அந்த மாதிரி இருக்குது. நல்ல பெரிய முயல், 2 2.5 கிலோவுக்கு மேலே வரும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. முயலை தான் நான் இந்த முறை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏனண்டா முயல் சாப்பிட்டு என்னோட இருந்த ஒரு டாக்டர் ஒரு ஆள், ஜோன்சன் டாக்டர், அவர் முயல் வாங்கி சாப்பிட்டு போட்டு எனக்கா சொல்லிச்சுது, தம்பி முயல் சூப்பராக இருக்கடா, எங்களோட தமிழாக்களுக்கு அது இருக்கா சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி சாப்பிட சொல்லி சொல்லி நல்லா இருக்கா முயல், வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளுக்கு பாருங்க, வழமை போல் எல்லா ஐட்டமும் இருக்குது. காட்டையா உள்ளுக்கு இந்தால ஒரு மான் இருக்குது, ஒரு மான் ஒரு மரை. இந்த சைடில் உள்ளது மானும் மரையும். முதலாவதாக உள்ளது மரை, பக்கத்தில் உள்ளது மான். அங்கால காட்டுப்பண்டி, ஊராடு, மற்றது இங்கெல்லாம் பேக் பண்ணி இல்லாமல் இருக்குது. இதுக்குள்ள பேக் பண்ணி இல்லாமல் வச்சுக்கிறோம். அவ்வளோ ஐட்டம் இருக்குது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த கிழமை மான், மரை, ஊராடு, முயல் இல்லாத ஐட்டம்னு சொல்லி முட்டைக்கோழி மட்டும் வரையில, மிச்ச எல்லா ஐட்டமும் வந்திருக்குது. அதே போல் இவர் தான் நிற்பார், எங்கட மேனேஜர் தம்பி தான் நிற்பார். ஆள்கிட்ட வந்து கேளுங்கோ, தருவார். மெயினாக நல்ல காட்டு பண்டி ஒரு பீஸை தூக்கி காட்டு ஐயா, அந்த நல்ல கொழுப்போட உள்ள பண்டிகை தூக்கி காட்டு, கொழுப்போட உள்ள பெரிய வண்டியை தூக்கி காட்டு பாருங்கோ. நல்ல கொழுப்போட பெரிய பண்டி இறைச்சி இருக்குது. இந்த கருக்கல் போடுறார்கள், பண்டி கருக்கல் போடணும்னு ஆசைப்படுறார்கள். இந்த பண்டிகை வாங்கினீங்கன்னா கருக்கல் போடுறதுக்கு இங்கிருதமாக இருக்கும். சும்மா நெய் அந்த மாதிரி இருக்குது பாருங்க. உள்ளுக்கும் இருக்குது, பெரிய பெரிய பண்டி எல்லாம் இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள்கிட்ட பண்டி சரியான மலிவு, காட்டு பண்டி மலிவு. நாங்கள் 6 பவுன் விற்கிறோம். வாங்கி ட்ரை பண்ணுங்க. மான் இருக்குது, மரை இருக்குது, ஊராடு இருக்குது, காட்டுப்பண்டி இருக்குது, சிறுகுடல் இருக்குது, பெருங்குடல் இருக்குது. இல்லை, ஓ சிவரொட்டி இருக்குது, மாட்டீரல் இருக்குது. சிவரொட்டின்னு சொன்னால் ஸ்பிளிண்ட், கல்லீரல் மண்ணீரல்னு சொல்லுவீங்க, அந்த சிவரொட்டி இருக்குது, ஸ்பிளிண்ட் இருக்குது. அதை விட எதுவும் தேவைன்னு சொன்னால் கூட ஓட பண்ணி எடுத்து தருவோம். முதலாவது சொல்லணும், 18ஆம் தேதி மே 18 எங்களோட கடை திறக்க மாட்டோம், பூட்டி இருக்கிறோம். தயவு செய்து 18ஆம் தேதி வராதீங்க. சனிக்கிழமை நல்ல பிஸியான நாள் தான். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் மே 18 கடை பூட்டுறபடியாக இந்த வருஷமும் அதே போல் எல்லா வருஷமும் நாங்கள் மே 18 மாவீரர் நாளுக்கும் கடை திறக்க மாட்டோம். அதோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது, தயவு செய்து இந்த படத்திற்கா போய் பாருங்க, எங்கட பொடியில் எடுத்துக்கிறாங்க பாருங்க. ஊழி நாளைக்கு ஐபிசி பில்டிங்கில் போடுறாங்க 10ஆம் தேதி 7 மணிக்கு. நான் போய் பார்க்குற ஐடியா இருக்குது. அதே மாதிரி 12ஆம் தேதி ஓடியன் சினிமாவில் வந்து டிக்கெட் எடுத்து நீங்கள் எல்லா இடத்துலையும் யூகேல உள்ள எல்லா ஆடியன்ஸ்லையும் பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் போனடியுங்கோ. சட்டப்படி போகுது பிஸ்னஸ். உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் நல்லா இருக்கிறபடியாக நல்லா பிஸ்னஸ் போகுது. கதையை கதைச்சி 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 இழுக்காமல் Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.